முழு வருத்தம் இல்ல. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், வெயிட்.
இல்ல இல்ல அவர் சரி ஓகே சரி சரி நீங்க உங்க கருத்தை சொல்லிட்டீங்க.
இல்ல ஒரு வார்த்தை தேவா, ஒரு வார்த்தை
சரி கேள்வியை முன்
நேற்று
டாக்டர் சுமந்த் தேவா, ஒரு வார்த்தை
வச்சிருக்கீங்க. கேள்வி இல்ல இல்ல கேள்வியை முன் வச்சு இல்ல
நேற்று
தேவா, ஒரு நிமிஷம்.
செந்தில் இல்ல செந்தில்
நேற்று அந்த
இல்ல இல்ல அப்படி இல்ல தேவா,
செந்தில் பொறுமை பொறுமையா பொறுமையா
இளைஞர்
அப்படி இல்ல
இருங்க.
அந்த இளைஞரை
இல்ல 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 பொறுமை, ஒரு கேள்வியை முன்
இல்ல இல்ல
நேற்று
வச்சிருக்கீங்க, அவர் பதில் சொல்லிட்டேன். இல்ல இல்ல
சார்,
நேற்று ஒரு
இல்ல இல்ல
உங்க உங்க உள்ள
முழு
இல்ல உங்களுக்கு நீங்க
ஓட்டம் தெளிவா தெரியுது சார்.
ஒரு முழு என்
கேட்டீங்க, டைம் கொடுத்தேன்.
ஒரே ஒரு நிமிஷம் தேவா,
இல்ல இல்ல
டர்னுங்க, என் டர்ன்,
ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல செந்தில் செந்தில் வெயிட்
சிஎம் சிஎம்
நான் பேசிட்டு இருக்கேன். என் டர்னுங்க,
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. இல்ல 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 கொஞ்சம் அவருக்கு
சிஎம் பேசினதை ஏன்
என்
வாய்ப்பு கொடுங்க.
ரெக்கார்டா வச்சுக்கிறாங்க சார்?
டர்ன், என்
இல்ல இல்ல அவருக்கு வாய்ப்பு கொடுங்க. அவர் அவர் கருத்து
பிரைம்
டர்ன், என் டர்ன்,
இல்ல நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் வாய்ப்பு கொடுத்தேன், அவர் பேசிட்டோம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
என்
அவர் பேசிட்டோம்.
பிரைம் மினிஸ்டர் பேசிய அனைத்தும் இதே மாதிரி தொலைக்காட்சியில பேசிய அனைத்தும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டுச்சு
இருங்க, நான் முடிச்சிடுறேங்க. நேற்று ஒரு நிமிஷம் பாருங்க.
நீங்க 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 பேசிட்டீங்க, அவருக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அவருக்கு வாய்ப்பு தரேன். சுமந்த் நீங்க தொடருங்க.
இவர் இல்ல திமுக திமுக செய்தி தொடர்பாளர் வந்து எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை
சார்.
இல்ல நீங்க யாரு இல்ல
பொறுத்த வரைக்கும் நேற்று நடந்த
பாஜக செய்தி தொடர்பாளர் நீங்க இதை
இல்ல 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 இங்க இல்ல சுமந்த்
முழு ப்ரோக்ராம்ல
பேசாதீங்க சார்.
சுமந்த் சுமந்த் அவரு
முழு
பாஜகவின் சார்பாக
சந்தேகத்தை
ப்ரோக்ராம்ல
பேசக்கூடிய நீங்க
எழுப்புறாரு. நீங்க யாரும் பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம்
முழு
சார், பாஜக சார்
இல்ல. இங்க பெயிண்ட் பண்றதுக்கான
ப்ரோக்ராம்ல ஒரு நிமிஷம்
பாஜக செய்தி
இடம் இல்ல அது.
இருங்க,
தொடர்பாளராக நீங்க இதை
இல்ல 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 இங்க
ஒரு ஒரு நிமிஷம்,
பேசக்கூடாது
பிரசன்னா பேசுறது பிரசன்னா கிடையாது.
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
செந்தில்வேல், நீங்க பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர் பத்திரிகையாளர், அவரு நாங்க பத்திரிகையாளர் தான் கூப்பிட்டு இருக்கோம். நீங்க ஒரு பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு அனுமதிக்கவும் முடியாது.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் அதையே நான் கொஸ்டின் பண்றேன். எப்படி பத்திரிகையாளர் கூப்பிடுறீங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய மேடையில் அவர் வெளிப்படையாக ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து
இல்ல ஆமா, பத்திரிகையாளர் தான் கூப்பிடுவோம். இல்ல அவருக்கு எல்லா உரிமையும்
சார்.
பேசுகிறார்.
துக்ளக் ஷோ
இருக்கு.
அவர் எப்படிங்க
பத்திரிகையாளரா இருக்கலாம்
இல்ல அவர் பத்திரிகையாளர் தான்.
பத்திரிகையாளர் நீ கூப்பிடுறீங்க?
இல்ல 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 இல்ல
சார், துக்ளக் ஷோ பத்திரிகையாளர் இருக்கலாம்.
அவர்
நீங்க
அவருக்கு அவரை என்னவாக
பத்திரிகையாளர் தானே.
sir, are you practising sir?
identify பண்ணிக்கணும். இல்ல இல்ல செந்தில்
நீங்க டாக்டரா?
அரசியல் சார்பு இல்லை,
செந்தில்
நீங்க டாக்டரா?
அவருக்கு அரசியல் சார்பு
நீங்க
இல்ல இல்ல தனி இல்ல
இல்லையா?
நீங்க மருத்துவமனை போறீங்களா?
இல்ல தனிப்பட்ட முறையில
அரசியல் சார்பு இல்லையா?
ஒரு நிமிஷம் தேவா, அப்படி இல்ல.
இல்ல இல்ல இல்ல
அரசியல் சார்பு இல்லையா?
பர்சனல் பர்சனல் சார்ஜ். இவர் டாக்டரா?
இல்ல இல்ல தனிப்பட்ட இல்ல இல்ல
இவர் எத்தனை பேஷண்ட் சந்திக்கிறார்?
நான்
ஹாஸ்பிடல்
பர்சனல் அட்டாக் வேண்டாம்.
டாக்டர்,
எங்க இருக்கிறாரு? நீங்க எதுக்கு
தனிப்பட்ட முதல்ல வெளியில
நான்
டாக்டர் சுமந்த் சொல்றீங்க?
வச்சுக்கலாம். இல்ல இல்ல
Doctor, நான்
What is this?
இல்ல இல்ல தனிப்பட்ட
டாக்டர், நான் சர்டிபிகேட்
ஏன் எத்தனை உங்க ஹாஸ்பிடல் எங்க இருக்கு?
மோதலா மாத்திட வேண்டாம்.
வாங்குறீங்களா?
நீங்க எத்தனை வருஷம் பிராக்டிஸ் பண்ணிட்டு
சுமந்த்
இருங்க
இருக்கீங்க?
சுமந்த் அவர் அவரை
இருங்க,
என்ன பேச்சு இது?
என்னவா
ஒரு நிமிஷம்,
உங்க
ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்
ஒரு நிமிஷம்,
வன்மம் தெளிவா வெளிப்படுது சார்.
அப்படின்றத
சார்
ஒரு நிமிஷம்,
அவருடைய விருப்பம், அதை நாங்க அங்கீகரிக்கிறோம்.
ஆர்எஸ்எஸ் சார், பாஜக,
ஒரு நிமிஷம் இருங்க,
நீங்க அவருக்கு பெயிண்ட் பண்றதை
ஒரு நிமிஷம் தேவா,
ஒரு நிமிஷம் இருங்க,
அனுமதிக்க முடியாது.
பாஜக மேடையில்
செந்தில்
ஒரு நிமிஷம் இருங்க.
வெளிப்படையாக பேசக்கூடிய துக்ளக் ஷோ
செந்தில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மீடியா
பத்திரிகையாளர் நீங்க ஏத்துப்பாங்க
இல்ல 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 நான் பெயிண்ட் பண்றதை அனுமதிக்க முடியாது, நான் மறுப்பு சொல்லிட்டேன்.
மீடியால மீடியால இல்ல மன்னிக்கணும், மீடியால மீடியா உங்க தப்புங்க, உங்க தப்பு.
சுமந்த்
நான் மீடியாவை தான் சொல்றேன்.
இல்ல இல்ல நாங்க கூப்பிடுறோம், நாங்க முடிவு பண்ணுவோம்.
நீங்க வந்து ஒரு அரசியல் சார்பு வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து பத்திரிகையாளர் என்ற போர்வையில் நீங்க மக்கள்
சுமந்த் இல்ல சுமந்த் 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 நீங்க
sir. Still still I am
மீது சொல்றீங்க.
Sumanth Sumanth
running a digital media website நடத்திட்டு இருக்கிறேன்
நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல
நீங்க
சார்.
செந்தில் செந்தில்
இவர் இவர் இவர்
Do you know? இல்ல இல்ல, என் மீதாங்க தாக்குதல்
சுமந்த்
இங்கு
நடத்துறாரு, என் மீதான தாக்குதல்
சுமந்த் இல்ல இல்ல
தாக்குதல் இல்லைங்க, தாக்குதல்
நடத்துறாரு சார். என் சார்,
இல்ல இல்ல நீங்க விரும்பினவர்
இல்லைங்க, தமிழ்நாட்டுல
நீங்க ஹாஸ்பிட்டல்
தானே கூப்பிடணும் அவசியம் இல்லை
எல்லாருக்கும் தெரியும்
நடத்தல, பட் நான் ஒரு டிஜிட்டல் மீடியா
எங்களுக்கு. இல்ல இல்ல
சார். நீங்க வந்து
நடத்திட்டு இருக்கிறேன் sir.
இல்ல அவர் எங்களுடைய விருந்தாளி, நீங்களும் எங்களுடைய
சார் ஒரு நிமிஷம்,
Sir, I am a journalist.
விருந்தாளி.
நான் ஒரு
செந்தில் இல்ல
ஒரு நிமிஷம் சார்.
நான் ஒரு டிஜிட்டல் மீடியா
சுமந்த்
சார் நான் ஒன்னே
நடத்திட்டு இருக்கிறேன்.
இல்ல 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 இல்ல
ஒண்ணுதான் கேட்கிறேன்,
நீங்க எங்க
தனிப்பட்ட மோதலா போகுது
ஒன்னே
பிராக்டிஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
வேண்டாம்.
ஒண்ணுதான் கேட்கிறேன், ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன்.
இல்ல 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 தனிப்பட்ட மோதலா போகுது. சுமந்த் தலைப்புக்கு வந்துருங்க. இல்ல இல்ல நேரம் விரயமாது, நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
இருங்க, தலைப்புக்கு தாங்க வரேன். இல்ல இல்ல நேரம் விரயம் ஆகட்டங்க.
கன்ஸ்ட்ரக்டிவா பேசுங்க சுமந்த். சுமந்த் கன்ஸ்ட்ரக்டிவா பேசுங்க, தனிப்பட்ட விமர்சனங்கள் வேண்டாம்.
நான் என்ன இல்ல இல்ல இது முக்கியமான பாயிண்ட்டுங்க.
செந்தில் பாயிண்ட் பாயிண்ட் சொல்லுங்க, பாயிண்ட் சொல்லுங்க.
தனி இவர் மட்டும் இல்லைங்க, இவர் மட்டும் இல்லைங்க.
இல்ல பாயிண்ட் சொல்லுங்க, பாயிண்ட் சொல்லுங்க, பாயிண்ட் சொல்லுங்க, பாயிண்ட் சொல்லுங்க.
நான் பாயிண்ட் இல்ல இல்ல நான் என்னுடைய பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து இந்த நடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி, ஒரு கொலை.
சரி சரி, இது முதல் சுற்று, இது முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. நேற்று முழு நாள் திரு செந்தில் அவரும் அந்த நிகழ்ச்சியில் இருந்தாரு. நான் என்ன சொன்னேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது வீடியோலயே இருக்கு, நீங்க போய் பாத்துக்கலாம்.
சரி, இது முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன். இல்ல சுவாமிநாதன், இது முதல் சுற்று
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, நான் முடிச்சிடுறேன் முடிங்க.
சுரு இல்ல நேரம் நிறைய நேரம் எடுத்துக்கிட்டீங்க.
மிக முக்கியமாக இந்த கொலை, ஒரு நிமிஷம் இருபத்
இது ரெண்டாவது சுற்றுல பேசலாம். இல்ல அடுத்த சுற்றுக்கு வாய்ப்புக்கு வரேன், அடுத்த சுற்றுக்கு வரேன் நான். முதல் முதல் சுற்று இன்னொரு விருந்தினர் பேசல.
இல்ல நான் நான் கிளம்பிடுறேங்க. இல்ல இல்ல you are not allowing me to complete.
You are not allowing me to complete.
இல்ல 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 நீங்க நிறைய நேரம் பேசிட்டீங்க.
ஃபுல்லாவே அவர் இன்டரப்ட் பண்ணாரு, அவர் இன்டரப்ட் பண்ணாரு,
அடுத்த சுற்றுக்கு வர
நான்
அவர் இன்டரப்ட் பண்ணாரு,
இல்ல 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 இல்ல
நீங்க என்ன பத்தி பேசும்போது
அவர் இன்டரப்ட் பண்ணாரு.
இல்ல இல்ல இல்ல
நான் குறுக்கிட்டேன். நான் point
No
இல்ல இல்ல அவர் ஒரு கேள்வி
சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன்.
no
கேட்டாரு.
நீங்க எனக்கு கலர் கொடுத்தனால
இல்ல இல்ல இல்ல
no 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 no
நான் குறுக்கிட்டேன்.
இல்ல சுமன் சரி, சுருக்கமா சொல்லுங்க.
அவர் இன்டரப்ட் பண்ணாரு.
சுருக்கு முடிங்க முடிங்க சுருக்கமா முடிங்க.
இருங்க, ஒரு ஒரு.
காட்டுவதற்காகத்தான் நான் பிரசன்னா சிரித்ததை சுட்டிக்காட்டினேன். அவர் சிக்கிக் கொண்ட உடனேயே கயவர்கள் என்றார். பிறகு அது அது திமுகவின் மொழி
இல்ல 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 அவர் என்ன சிக்கினாரு? நீங்க கொலைன்னு சொன்னீங்க, அது அவருக்கு மறுப்பு தெரிவிச்சாரு.
இல்ல. அவர் சிரிச்சதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
அது நான் ரெண்டு
நீங்க
அப்ப அதை சொல்லுவதற்கு
இல்ல இல்ல தனிப்பட்ட இல்ல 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 நீங்க சொன்ன பிறகு அவர் சிரிச்சாரு.
அரசியல் செய்ய நினைச்சதுனாலதான் நான் அதுக்கு சிரிச்சேன்.
சரி, இல்ல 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 பிரசன்னா, தனிப்பட்ட
உங்களுடைய கேவலமான முகம் அம்பலப்பட்டு போனதால் தான் நான் சிரிக்க வேண்டியது இருந்துச்சு.
பாத்தீங்களா, அத அதனால அது திமுகவின் மொழி.
விமர்சனங்கள் வேண்டாம் பிரசன்னா, நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல.
நான் அதை பத்தி கவலைப்படல.
இல்ல தலைப்புக்கு வந்துருங்க, பாயிண்ட்ஸ்க்கு வந்துருங்க.
தலைப்புக்கே வர்றேன். தலைப்புக்குள்ள அவர் பேசுனது தான் சொல்றேன். இப்ப அவரும் தான் நாலுன்னாரு, நீங்க ஏழுன்னு பிறகு ஐயோ நான் கவனிக்காம விட்டேன்னாரு. சரிதானுங்களா?
ஏத்துக்கொண்டாரு, அவ்வளவுதான்.
தவற ஒத்துக்கிறேங்க, நான் பார்க்காம வந்துட்டேன், இப்ப பார்த்துட்டு ஒத்துக்கிறேங்கிறேன்.
சரி, இல்ல இல்ல அதுவும் அவர் ஏத்துக்கிட்டார். இல்ல அதுவும் அந்த அதுவும் அந்த வார்த்தையை அவர் வாபஸ்
இதுல தவறு இல்லையே.
அதை அதைத்தான் நானும்
வாங்கிட்டார். இல்ல இல்ல
உங்களை மாதிரி
சொன்னேன்.
இல்ல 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 அவர்
சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னேன்னு யாரும் சொல்லலையே.
அதைத்தாங்க நானும் சொன்னேன்.
இல்ல அவரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சொல்லாத ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னு சொன்னீங்கல்ல,
பிரசன்னா அவரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
மே
இல்ல இல்ல பிரஸ் இல்ல பிரசன்னா அவரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அதுதான் கயமைத்தனம்.
பிரசன்னா அவர்களே, கயமைத்தனம் எது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம்
மேலதிகாரிகள் செய்ய சொன்னதை செய்தோம் என்று சொன்னார்கள். செய்ய நடந்தது கொலை. எனவே செய்ய சொன்னது என்ன என்பது தெரிந்துவிட்டது. எனவே பிரசன்னா இவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த இதுக்கு வந்துடுறேன்.
கொலை செய்ய சொன்னார்கள்னு சொன்னது அவர் தானே.
பிரச
சார். இல்ல இல்ல அவர் மாத்திக்கிட்டாரு.
அதுதானுங்க, அதுதான் இப்போ சொல்றேன். பிரசன்னா அவர்களை நான் சொல்றேன், அவர் சொல்ற மாதிரி நான்கு கொலையாக கூட இருக்கட்டும். விக்னேஷ் அவர்களினுடைய கொலை நடந்த போது எங்கள் முதலமைச்சர் என்ன செய்தார் தெரியுமா என்றெல்லாம் பேசினார். இனிமேல் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, சட்டமன்றத்திலேயே பொய்யான அறிக்கையை வாசித்தார். அந்த அறிக்கையை பொய்யான தகவலை கொடுத்த அதிகாரி மேலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அது பொய் என்று தெரிந்த பிறகும் அந்த அதிகாரியின் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இது விக்னேஷ் இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே
இல்ல சட்டமன்றத்துல ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரிப்போர்ட் வருது. அது கடந்த ஆட்சியிலையும் பொருத்தம். ஏன்னா பிரசன்னா சுட்டி காட்டினாரு.
இல்ல பிரசன்னாவை சுட்டி காட்டினார்.
இல்ல பிரசன்னா சுட்டி காட்டினாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல ஜூன் மாதம் சாத்தான்குளம் சம்பவம் நடைபெற்றப்ப முதல் இல்ல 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 இல்ல.
இல்ல, நான் அது தவறு சொல்லல. நான் சொல்றது முடிச்சிட்டேன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்க உங்க